Okay, your time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவன் நினைவாக காஞ்சி காளை. அந்த காளையினை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நானூத்தி நாற்பத்தி எட்டு நாடுகளின் தாய் கிராமமான தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, இல்லை ஐயா அந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என ஒரு திறந்து பார்க்கும் ஜோர சிட்டினை கையெழுத்துக்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவன் நினைவாக காஞ்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அந்த ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்தினார். நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய கொண்டையன் கோட்டை மறவர் நாடு ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தூவல்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமடி நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வியர்க்காமல் விளையாட முடியாது.
விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது.
விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரமாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே வன மகிழ மாட்டார், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டார், அதுதான் வடமஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் வட வணக்குது. பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா இளைய ஆத்தங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. அந்த சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராமங்களுக்கு வாரி இறைத்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா. ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஐயா வளர்த்த காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, இல்லை ஐயன் தந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிலேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜோர சீட்டியலில் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்க விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
மாடு களமவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
தேசிகமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ஐந்து நிலை மறவர் நாடு
தூவல் தர்மமுனீஸ்வரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோர கைதட்டல் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இவ்வளவு பேருக்கு கையே தட்ட மாட்டேங்கிறீங்க.
ஜோர சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இளைய ஆத்தங்குடி சவுண்ட் அப்படித்தானா?
இளையாத்தங்குடினா சும்மா பறக்க விட முடியாது. நல்லா ஜோரா கைதட்டலாம். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் மறந்து. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு நல்லி ஐயனார் துணையோடு நல்லமணி ராயர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திரு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா மன்னி மைந்தர்கள் திருமுக்காணி பட்டி சோழகன் துணையோடு எஸ்பிஜி இணைந்த செல்வங்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய வடக்கு ஒன்றிய சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டில் கைதறி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரரை ஊக்க வருந்தி வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க தம்பி, கவனம் கவனம் கவனம்.
அன்னை மாட்டு.
ஏய், இவன் இல்ல.